தற்போதைய அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். H M P V வகை தொற்று தமிழகத்தில் இல்லை என்று தற்போது தமிழக மருத்துவத்துறை விளக்கம் அளித்திருக்கிறது. இந்தியாவில் இதுவரை தொற்று பாதிப்பு உறுதி செய்யப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் தற்போது தமிழகத்தில் தொற்று பாதிப்பு இல்லை என்ற விளக்கத்தை மருத்துவத்துறை அறிவித்திருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் சிறப்பு செய்தியாளர் ரகுவரன். ரகுவரன், விவரங்கள்.
Bala, H M P virus சீனாவில் பரவி வரக்கூடிய சூழ்நிலையில் இந்தியாவிலும் பெங்களூரில் போன்றவர்களுக்கு அந்த பாதிப்பு ஏற்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் பாத்தீங்கன்னா தமிழகத்தில் இந்த வைரஸ் ஏற்கனவே இருக்கக்கூடிய வைரஸ் தான், இந்தியா முழுவதுமே இருக்கக்கூடிய வைரஸ் தான். ஆனா உருமாறியதாக கூறக்கூடிய அந்த H M P virus தொடர்பாக எந்த கருத்துகளும் தமிழகத்தில் இல்லை, எந்த ஆய்வகத்திலும் அது உறுதிப்படுத்தவில்லை என்று தெரிவித்திருக்கிறார்கள். ஆனால் சாதாரணமாகவே சாதாரணமாக களி சளி தொற்று போன்றவை ஏற்படக்கூடியவர்களுக்கு இந்த H M P virus இருக்கலாம். ஆனால் உருமாறியதாக சொல்லக்கூடிய அதிக அளவில் ஒரு இடத்தில், இப்ப சென்னையில ஒரு நான்கு ஐந்து பேருக்கு மேல் ஒரு இடத்தில் பரவக்கூடிய அளவிலோ அல்லது பிற மாவட்டங்களிலோ எந்த இடத்திலும் இந்த புதிய வகையான சொல்லக்கூடிய இந்த H M P virus ஆனது தொற்று இல்லை என்று சொல்லியிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இன்று உயர் தொற்று நோய் தடுப்பு அதிகாரிகள் தலைமையில் ஒரு ஆய்வு கூட்டமானது நடைபெற்றது. இதில் எது போன்ற இந்த புதிய வகை தொற்று ஏற்பட்டால் அதை நாம் எதிர்கொள்வது, என்னென்ன தடுப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்வது என்பது தொடர்பான ஒரு ஆய்வு கூட்டமானது நடத்தப்பட்டிருக்கிறது. அது அதில் குறிப்பாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய முப்பத்தி ஆறு தமிழகத்தினுடைய பிரதான ஆய்வு கூடங்கள் தயார் நிலையில் வைத்திருப்பதற்காகவும் இந்த டெஸ்ட் ஆனது இந்த பரிசோதனை இந்த H M P V வைரஸை வந்து உறுதி செய்வதற்கான பரிசோதனைக்கான கருவிகள் ஆர் டி பி சி ஆர் கருவிகளும் தயார் நிலையில் வைத்திருக்கவும் ஏற்கனவே சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த தொற்றானது சாதாரண சளி தொந்தரவு அளவிலேயே இருப்பதாக தான் சொல்லப்படுவதால் தேவையில்லாமல் அச்சம் தேவையில்லை என்று மருத்துவத்துறை அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். ஆனால் இந்த H M P virus சமூகத்தில் பரவலாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஆனால் பெரிய அளவில் இது உருமாறிய அளவில் எந்த பாதிப்பும் இதுவரை தமிழகத்தில் பதிவாகவில்லை என்று அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். பாலா.
விவரங்களுக்கு நன்றி ரகுவரன்.